ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது நாலாவது பாசுரம். ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான் துன்று முடியான் துரியோதனன் பக்கல் சென்று அங்கு பாரதம் கையெறிந்தானுக்கு கன்றுகள் மேய்ப்பதோர் கோல் கொண்டு வா, கடல் நிறவண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான் துன்று முடியான் துரியோதனன் பக்கல் சென்று அங்கு பாரதம் கையெறிந்தானுக்கு கன்றுகள் மேய்ப்பது ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிறவண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. இந்த ஒன்றே உரைப்பான் அப்படின்னா ஒரு ஒன் ஒரே தான் சொல்லிகிட்டு இருப்பான். கண்ணனை சொல்கிறாரா துரியோதனை சொல்கிறாரான்னு ரெண்டு பேரும் அதே தான் சொல்லுவார்னு சொல்லுவான். கண்ணனை எடுத்துட்டா ஒன்றே உரைப்பான். என்ன சொல்வார்? சங்கிருதேவ பிரபன்னாய தவா ஸ்மீச்சயாச்சதே அபயம் சர்வபூதேபியா அபயம் ததா சர்வ அபயம் சர்வபூதேபியா ததா ததாமி ஏதத் விரதம் மமா அப்படின்னு ராமனோட சரமஸ்லோகம். ராமனோட கேரக்டர் அதுதான். சக்கர சடால்னு காலில் விழுந்து சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி நான் உன்னுடையவன், எனக்கு கா காப்பாற்றணும்னு நீ சொன்னால் அது யாராக இருந்தாலும் அபயம் தருவேன், இது என்னுடைய விரதம்னு சொன்னான் ராமன். அந்த ஒன்றே உரைப்பான், அது ஒன்று புரிஞ்சுக்கலாம். இல்லை சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா அப்படின்னு நீ என்னுடைய எல்லா உன்னுடைய எல்லா தத்துவத்தையும் விட்டுட்டு சர்வதர்மான் நீ பிடிச்சிட்டு இருக்கிற ரூல்ஸ் ரெகுலேஷன் உன்னோட ஃபிலாசபி எல்லாத்தையும் விட்டுட்டு சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் பிரஜ என் ஒருவனையே சரணடை உன்னுடைய பாபங்களை எல்லாம் போக்குகிறேன் கண்ணன் சொன்னானே, அந்த மாதிரி ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான். இது கண்ணனுக்குன்னா இந்த ஒரு சொல்லே சொல்லுவான் எடுத்துன்னு வேறு படுத்தம் பண்ணிக்கலாம். துரியோதனன் பாண்டவர்களுக்கு ஒரு ஊசி குத்துற இடம் கூட தரமாட்டேன் அப்படிங்கிற ஒரே சொல்லே சொல்லுவான். அப்படிப்பட்ட துன்று முடியான் துரியோதனன் பக்கல், அந்த ஒன்றே உரைப்பான் துரியோதனன் பக்கல் செல் சென்றான் புரிஞ்சுக்கோங்க. இந்த துரியோதனன் ஒரு சொல்லே சொல்லுவான். எப்படி என்ன சொன்னாமோ, ஊசி குத்துற இடம் கூட பாண்டவர்களுக்கு தரமாட்டேனா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற துன்று முடையான். முடியான்னா கிரீடத்தை அடைந்து கொண்டிருக்கிறவன், துன்றுனா பிரகாசிக்கிற கிரீடத்தை அணிந்த துரியோதனன் பக்கல் சென்று பக்க துரியோதனிடம் சென்று அங்கு பாரதம் கையெறிந்தானுக்கு. இதுதான் பாரதம் கையெறிந்தானுக்கு. பாரத போர் நிச்சயமாக நடக்க முடியாது ஏற்பாடு பண்ணிட்டு வந்தோம். துரியோதனாதிகள்லாம் அப்படி பண்ண வச்சு, ஏன்னா திரௌபதியோட சபதத்தை நிறைவேற்றணும், இவனுக்கு பாஞ்சாலி சபதத்தை சரி பண்ணணும், அதுக்காக சண்டை நடந்தே ஆகணும். அதனால் பாரதம் கையெறிந்தானுக்கு பாரத மகாபாரதம் போகிற நிச்சயமாக ஏற் நடந்தாகணும்னு எல்லாவற்றையும் செய்து எல்லா எல்லா விதமான சதின்னு சொல்லலாமா, எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து பாரத போர் நடந்த வச்சானே அவனுக்கு கன்றுகள் மேய்ப்பதோர் கோல் கொண்டு வா. அவன் கண்ணு கண்கள்லாம் கன்றுகள் மேய்க்கும்படியான ஒரு கோல் கொண்டு வா. கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. கடலை போன்ற வண்ணத்தை விட என் கண்ணனுக்கு ஓர் கோல் கொண்டு வா. இந்த பாசத்தை கவனமாக படிங்க. ஒன்றே உரைப்பானான கண்ணன் ஒரு சொல்லே சொல்லுவானான துரியோதனன் பக்கல் சென்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான் துன்றுமுடையான் துரியோதனன் பக்கல் சென்று அங்கு பாரதம் கையெறிந்தானுக்கு கன்றுகள் மேய்ப்பதோர் கோல் கொண்டு வா. கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஒன்றே உரைப்பா. அடு ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.